கவிதை தாய்மை உணர்வை உன் காதல் தந்தது. கவிதை தாய்மை உணர்வை உன் காதல் தந்தது. கனவுகளே கனவுகளே கலைந்து நீயும் போகாதே, என் கண்மணி அவளை தொலைத்து நீயும் செல்லாதே. கடவுள் எனக்காய் அவளை படைத்தார், காதல் கொள்ள இணைத்து வைத்தார். படைப்புக்கள் எல்லாம் பரந்து வாழும் பூமியிலே, நிறைந்து வாழும் என் மனதில் நீதான் எந்தன் உயிரம்மா. காதல் மட்டும் ஒரு மொழியே, அது இதயம் பேசும் தனிமொழியே. காதல் இருவர் பேசும் இதயமொழி, விழிகள் பேசும் மௌனமொழி. காமம் தீர்க்கும் உலகிலே எம் காதல் என்றும் புனிதமம்மா. உயிரும் உயிரும் ஒன்றாய்ச் சேர்ந்தது, உன் அன்பின் அணைப்பில் தாய்மை சேர்ந்தது. உன் காதல் எனக்கொரு வரமம்மா, அதில் அன்பே உந்தன் தரமம்மா. தாய்மை உணர்வை உன் காதல் தந்தது, அதனால் என்றும் அது மெய்யாய் வாழுது. கனவுகளே கனவுகளே கலைந்து நீயும் போகாதே, என் கண்மணி அவளை தொலைத்து நீயும் செல்லாதே. கடவுள் எனக்காய் அவளை படைத்தார், காதல் கொள்ள இணைத்து வைத்தார். படைப்புக்கள் எல்லாம் பரந்து வாழும் பூமியிலே, நிறைந்து வாழும் என் மனதில் நீதான் எந்தன் உயிரம்மா. காதல் மட்டும் ஒரு மொழியே, அது இதயம் பேசும் தனி மொழியே. காதல் இருவர் பேசும் இதய மொழி, விழிகள் பேசும் மௌன மொழி. காமம் தீர்க்கும் உலகிலே எம் காதல் என்றும் புனிதம் அம்மா. உயிரும் உயிரும் ஒன்றாய்ச் சேர்ந்தது, உன் அன்பின் அணைப்பில் தாய்மை சேர்ந்தது. உன் காதல் எனக்கொரு வரமம்மா, அதில் அன்பே உந்தன் தரமம்மா. தாய்மை உணர்வை உன் காதல் தந்தது, அதனால் என்றும் அது மெய்யாய் வாழுது. தாய்மை உணர்வை உன் காதல் தந்தது, அதனால் என்றும் அது மெய்யாய் வாழுது. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். முடிந்தால், கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.